Welcome to Marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ லைஃப்பில் பில்லி சூனியத்துலேருந்து எல்லா கண் திஷ்டி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா தோஷங்கள் எல்லாமே வந்து போக்க ஒரே ஒரு வழி இருக்குது. ஸோ அதை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் 40,000 50,000 கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் பண்ணுறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட சிம்பிளாக நான் சொல்கிறேன், 2 செகண்டில் முடியும். ஸோ 2 பொருள் எடுத்துக்கோங்க. வெண் கடுகுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் அந்த நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இல்லை அந்த சந்தன கடை விற்கிறாங்கல்ல, சாமி பொருட்கள் விற்கிறாங்கல்ல, அங்கே கிடைக்கும். அதை வாங்கிக்கோங்க, அது பொடியாக்கிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருதாணி இலையை பார்த்தீங்கன்னா பொடியாக்கி வச்சுருங்க. நீங்கள் சாம்பிராணி போடுவீங்கல்ல, அதை அப்படியே தூவி விடுங்க. அந்த அந்த புகை எல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக போச்சுன்னா மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் வந்துடும். மகாலட்சுமி இருந்தால் எல்லா பிரச்சனையும் தீந்துரும். ஸோ பண கஷ்டத்துலேருந்து எல்லா தோஷங்களும் பார்த்தீங்கன்னா நீங்கிரும். நீங்கள் எல்லா ஹோமத்துலேயும் பாருங்கள், மகாலட்சுமி மெயின் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கொண்டு வருவாங்க. மகாலட்சுமி காசு பணம் இருந்தால் எல்லா பிரச்சனையும் தீரும் சொல்லுவாங்கல்ல, அது இந்த விஷயத்தில் நல்லாவே பொருந்தும். ஸோ நீங்கள் சாம்பிராணி போடும்போது மருதாணி இலை பொடியையும் வெண்கடுகுன்னு சொல்கிறத பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பொடியாக்கி போடுங்க. அந்த சாம்பிராணி போடும்போது எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் பார்த்தீங்கன்னா வெளியே போயிடும், பாசிட்டிவ் ஆயிரும், நீங்களே உணருவீங்க. இந்த சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் பண்ணுங்க, நிறைய மாற்றங்கள் உங்களை சுற்றி நிகழும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.